இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பாகனேரியில் நகரத்தார் கொண்டாடும் செவ்வாய் பொங்கல். sivagangai அருகே பாகனேரியில் நகரத்தாரின் செவ்வாய் பொங்கல் நடைபெற்றது. இந்த பொங்கல் விழா தமிழர்களின் கலாச்சார பண்பாட்டை உலகிற்கு பறைசாற்றும் பண்டிகைகளில் ஒன்று. அதிலும் sivagangai மாவட்டம் பாகனேரி நாட்டுக்கோட்டை நகரத்தார் தங்களுடைய பாரம்பரிய முறைப்படி சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக செவ்வாய் பொங்கலை கொண்டாடி வரும் நிலையில் திருமணமானோரை ஒரு புள்ளியாக கணக்கிட்டு வரி வசூல் செய்து ஒவ்வொருவரின் பெயரையும் சீட்டில் எழுதி பானையில் போட்டு குலுக்கினர். அதில் சுந்தரம் செட்டியார் பெயர் வந்தது. அந்த குடும்பத்தினரே முதல் பானையில் பொங்கல் வைக்க தொடங்கிய பிறகு புல்வநாயகி அம்மன் கோவில் முன்பு அனைவரும் ஒரே நேரத்தில் பொங்கல் பானையை அடுப்பில் வைத்து பால் பொங்கியதும் அம்மனுக்கு பூஜை நடைபெற்றது. முதல் பானையாக பொங்கல் வைத்த சுந்தரம் செட்டியார் குடும்பத்தினருக்கு மரியாதை செலுத்தி மேளதாளத்துடன் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் வரன் தேடும் படலம் நகரத்தார்கள் தொழில், கல்வி போன்ற காரணங்களுக்காக ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற நாடுகளில் வசிக்கின்றனர். ஓராண்டு கழித்தே உறவினர்களை பார்ப்பதால் நலம் விசாரித்தனர். நகரத்தார் பிறகு தங்கள் சொந்தங்களில் திருமணம் செய்வதையே விரும்புவர். இதனால் பொங்கல் வைக்கும் போதே வரன் தேடும் நிகழ்வும் நடைபெற்றது. இந்த விழாவை பாரம்பரியமாக நடத்தி சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பொங்கல் வைத்து புல்வநாயகி அம்மனை வழிபட்டனர்.
பாரம்பரியமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. எங்கள் முன்னோர்கள் காலத்திலிருந்து முந்நூறு நானூறு வருஷத்துக்கு மேற்பட்டு இது தொடர்ச்சியாக இதே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நடந்துட்டு வருது. இதில் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஐநூற்றி ஆறு குடும்பங்கள் இதில் பங்கேற்றிருக்காங்க. இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு புள்ளின்ட்டு கொடுத்துட்றாங்க. அந்த புள்ளி கணக்கு வரும்போது ஐநூற்றி ஆறு இப்போ இருக்கிறது, ஐநூற்றி ஆறு புள்ளிகள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு புள்ளியிலையும் அவங்கள சார்ந்தவங்க நாலஞ்சு பேர் அப்படிங்கும்போது இங்கே இன்னைக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட கூடியிருக்காங்க. இது வந்து அந்த காலத்திலேயே இதில் இதனோட சிறப்பு கோஆர்டினேஷன் கோஆப்ரேஷனுக்காக ஊரோட ஒற்றுமைக்காக இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுதான் முன்னோர்களுடைய ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டுதல் எங்களுக்கு. இப்போதான் கோஆர்டினேஷன் கோஆப்ரேஷனுக்கெல்லாம் கோர்சஸ் வந்திருக்கு. ஆனால் அந்த காலத்திலேயே பாரம்பரியமாக இதை கண்டுபிடிச்சு இதை எல்லாரும் சேர்ந்து ஒரே நாளில் எந்த உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த கிழமையில வந்து இங்கே பொங்கல் வச்சு இதை ஒற்றுமையின் ஒரு எடுத்துக்காட்டாக பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த விழாவில் பெண்கள் பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்ப்பது அப்படின்னு பெண் வீட்டார்ல இருந்து அவங்க மாப்பிள்ளை வீட்டாரும் கூடி பேசி முடிவு பண்ணி கல்யாண தேதிகளை நிறையா நிச்சயதார்த்தங்கள் நடைபெறுது. அந்த நிச்சயதார்த்த தேதியை குறித்து அதுக்கு தகுந்த மாதிரி கல்யாண தேதியும் அதுக்கப்புறம் குறிப்பாங்க. இதில் பெரியவங்களோட பார்த்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பெரியவங்க, பெண்கள், ஆண்கள் யாரும் பெரியவங்களா இருக்காங்களோ அவங்க பார்த்து அரேஞ்சு மேரேஜுக்கு இது ஒரு பெரிய சிறப்பான வழிகாட்டுதலாக இருக்குது.
இது போன்ற உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் அறிய News World Air சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.